திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சிவபெருமான் அருளிய இரண்டு பாடல்கள் சிவமே பாடியது. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சிவகாமி அம்மையுடன் எம்பெருமான் தில்லை கூத்த பெருமான் மறுபடியில் போற்றி போற்றி. அடியாருக்கு எளியன் தில்லை சிற்றம்பலவன் கொற்றங்குடியாருக்கு எழுதிய கைச்சீட்டு படியின் மிசை பெற்றான் சாம்பனுக்கு வேதமர தீக்கை செய்து முக்தி கொடுக்க முறை. எம்பிராட்டி மீனாட்சி அம்மையுடனாய் எம்பெருமான் சொக்கநாத திருவடியில் போற்றி போற்றி. மதிமணி புனிசை வாடக்கூடல் பதிமிசை நிலவும் பால் நிற வரிசிரகன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றும் பருவ கொன்முப்படி என பாவனக்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளிதிகள் குருமா மதிபுரை குலவிய குடையீழ் செருமா உகைக்கும் சேரணன் காண்க பண்பால் ஞாழ்வையில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாச திருடிகள் போற்றி போற்றி.